துணையான சூத்திரங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
அடையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற முனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பதம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிபிரான்.
அந்த மருதில் ஆனந்த தேனிருந்த கொங்கை பரவினா பூவல்லி கொய்யாமோ.
கடைப்பட்ட நம்மையும் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான்.
மாய பிறவரத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயின் கொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பட்டதில்லை பதியரசை பரவாதே என்பட்ட தன் அர்க்கணிச்சந்து அனல்.
பின்பட்ட பூத படைவீர பத்திரரால் உன்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ.
நாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே.
நாடி ஆடி நின்றே ஓலமிட நடைபயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
ஒரு தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அறம் தன் திருப்புருவம் எரித்தருளி.
உருமோடு ஆகி உணர்வறிதாம் ஒருவனுமே உணமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பிரான்.
அனோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புறங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்த அருள் தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம் பரவி.
முறை நம்மை முழுதுடற்றும் பழவினையை திசைதவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் உண்ண வைத்து பெரியோன் எழில் சுடராய்.
கண்ணார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கடலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாமந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடியின் தலைமேல் வைத்த பிரான்.
கடல் நெஞ்சை ஒன்று கண்ட காவாலி போராகுரமாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறைகடல்கள்.
பரவுவான் நன்னெறியாம் மன்னெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்கட்கும் போனவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோ.
நெடுங்கடல் ஆதாரம் அமுது உலகமான
அன்றால நீழற் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
கொண்டாது பாடி
பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
படமாக என்னுள்ளே தன்னினை போதவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேய பிரான்.
தடமாதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கியரு கண் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கண் அரிய என் இந்திரனும் சந்திரனும்.
பரிசரிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு கண்பால் மதுரையில் விட்டமுது செய்தருளி.
பாண்டியன் தன்னை பணி கொண்ட உன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே.
ஆண்டு கொண்டான் இலகணியா மன்னாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரா திருவடி தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராதா செய்யதாய் அடியேன் அகம் மகிழ. மத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமா.
முத்தி முழு முதல் உத்தரகோசமங்கைகள் புத்தி புகுந்த பூவல்லி கொய்யாமோ.
மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான்.
கோவாகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
பூவார்கழல் பரவி
பூவல்லி கொய்யாமோ.
சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தே பர.
ஒன்றவாறு ஒன்றே பர.
ஏரம்பு கண்ணிலம் ஏகம்ப தங்கையில் ஓரம்ப முப்புறம் உந்தே பர.
ஒன்று பிழை பெற ஒன்றே வர.
அச்சு விடுத்தலும் தானடியிட்டலும் அச்சு முழுந்ததென்று உந்தே பர.
அழிந்தன முப்புறம் ஒன்றே வர.
உய்ய வல்லார் ஒரு மூவர் காவல் கொண்டு ஐய வல்லானுக்கு உந்தி பெற.
முளை பகனென்று உந்தி வர.
ஆடிய வேள்வி சரந்திட தேவர்கள் ஓடிய வபடி உந்தி பெற.
ஒரு நாதனுக்கு உந்தி வர.
ஆ திருமால் அவிபாகம் கொண்டனென்று தாவாது இருந்தானென்று உந்தி பெற.
சதுர்முகன் தாதை என்று உந்தி வர.
மெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தானென்று உந்தி பெற.
கலங்கிட்டு வேள்வி என்று உந்தி வர.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்ன ஏடி உந்தி பெற.
ஆனை முலை பாகனுக்கு உந்தி வர.
புறந்தினார் ஒரு பூங்குயிலாகி மரத்தினார் ஏறினார் உந்தி பெற.
வானவர் கோன் என்றே உந்தி வர.
நெஞ்சின வேள்வி உயர்த்தினார் தலை துஞ்சிய வபடி உந்தி பெற.
தொடர்ந்த பிறப்பர உந்தி வர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாபாடி உந்தே பர.
கொங்கை உளுந்தணிந்து உந்தி வர.
உண்ண புகுந்த பகலொளி தோடாமை கண்ணை பறித்தவாறு உந்தே பர.
கருங்கட நாமெல்லாம் உந்தி வர.
ஆமகன் ஆசே சிரம்பெருமன் படர் சோமன் நிற்கு உந்தே பர.
தொல்லை உந்தி வர.
நான் மறையோனும் அகத்தியமான் பட போகம் வழி தேடுமாறு உந்தே பர. சூரியனா தொண்டை வாயினில் பக்கலை பாரி நினைத்தவாறு உந்தே பர.
என்று உந்தி வர.
தக்கனராண்டு தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தே பர.
மனிதது வெற்றி என்று உந்தி வர.
பாலகனா கண்டு பால்கடல் ஈந்திட்ட கோலச்சடையிருக்கே உந்தே பர.
உமரந்த தாய்க்கு உந்தி வர.
நல்ல மலரின் மேல் நான் முகனா தலை உள்ளே அறிந்ததென்று உந்தி பர.
உயிரார் என்று உந்தி வர.
தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் இருந்து மிற்றவாறு உந்தி வர.
இருவரும் இட்டதென்று உந்தி வர.
ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி வர. அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி வர. உந்தி வர. உந்தி வர. உந்தி வர. உந்தி வர.
போற்றி. பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
யாரும் பொய்கை புனல் இதுவே என கருதி பேய்தேர் முகக்கூறும் பேதை குணம் ஆகாமே.
இல்லை அம்பலத்தே திருநடத்தை உலாவும் சேவடி கூடு வண்ணம் போனோகம்.
என்றும் இறந்து இறந்து ஆளாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விடப்பிரிந்தான் பிரமன் கால்வரிய.
நாமம் நமச்சிவாயவே.
குன்றாத சீரில்லை அம்பலவன் குணமரவி குன்றாக்குடலினி நோக்கம் பாடாமோ.
பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரணி வாய்க்கலசம் ஊனமுதாம்.
மாடாமோ.
கல்போலும் பூதம் கனிந்துருக கருணையினால் நிற்பானை போல் அது நெஞ்சினுள்ளே புகுந்தருளே.
உன்னை பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரம் மேவிய எம்மானை ஆதலாகி வந்து ஓதுவார் தம்மை நன்னறி
நம்பால் படுத்தென்றே நாடறிய தானிங்கள் சொற்பால நோக்கம் மாடாமோ.
நிலம் நீர் நெருப்பு உயிர் பசும்பூண் பகலோன் புலனாய
குய்ப்பது வேத நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
வகையாய் புணர்ந்து நின்றான்.
ஓம் நம சிவாய.
ஒருவனமே பலவாய்
சிவாய தேவதேவா போற்றி, திரு மகாதேவரை போற்றி, அருட்சுடரை போற்றி, அருட்பெருஞ்சோதியை போற்றி,
உள்ளாய உள்ளறிவின் பஞ்சமயம் தங்கள் மதங்களின் தட்டுருப்பட்டு நிற்க.
சித்தம் சிவமாகி செய்தனவே தவமாகும் அத்தன் கருணை நோக்கம் பாடாமோ.
நாதரை போற்றி, தேவரை திருவடி போற்றி, ஓம் தேவரை போற்றி.
இது இல்லை மாடே சிவகளும் இதைத்தானே சாதி இல்லை வேலியின் சாதைதனை தாடிரண்டோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்பம் சிவமும் இரண்டு பரவிடும்
திருவருளா தேவதொழ பாடகமே சோறு பட்டினவாதோ நோக்கம்.
வானோர் மலிந்தோ மதிமறந்தோ மங்கை நல்லீர் வானம் தொழும் கண்ணன் வார்க்கடலே நினைத்தடியோ.
அவர் இருந்தாரே. தேவதேவா போற்றி, மகாதேவரை போற்றி.
ஆனந்த கூத்தன் அல்வரில் நாம் அவ்வனமே ஆனந்தமாயிருந்து ஆடாமோ தோல் நோக்கம்.
எண்ணுடை மூவர் இறக்காதர்கள் எரி விளைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின்.
ஓம் நம சிவாய, சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம தேவரே போற்றி,
எத்தனையோ பிரமகளோ மணிசை மாகரன் மாண்டகோ நோக்கமோ.
மங்கையம் ஆயிரம் பூவினோர் உள்குறைய தங்கண் நிழலு அரண் சேவடி மேல் சாத்தது மேல்.
தர்ம நந்தியை போற்றி, அருள் நந்தியை போற்றி, நந்தி பெருமானை போற்றி போற்றி. ஓம் நந்தி நம.
சங்கரன் என்கிறார் சங்கரமால் கருளியவாறு எங்கோவரை ஆடாமோ.
காமன் உடல் உயிர் காலன் பல் வாய்கதிரோன் நாமகள் நவி சிரமம் பிரமன் கரம் எரிய.
சோமன் கரிதலை தக்கனையும் எத்தனையும்
தூய்மைகள் செய்தவா
பிரமன் அரி என்று இருவருதம் வேதமையால் பரமம் யாம் பரம் என்று அவர்கள் பதை கொடுங்க.
மரமாகி நின்ற வாதோ நோக்கம் மாடாமோ.
ஏழை துளும்பனை எத்தனையோ காலமெல்லாம் பாலுக்கு இறைத்தேன் பரம்பரனே பணியாதே.
ஊழி முதல் சிந்த நன்மணி மனிதன் பிறவி
குறைமாண்ட உள்ளொளி உத்தமம் துளம்புகளும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே.
இறைமாண்ட இந்திரியவரேந்தோட
திருச்சிற்றம்பலம். வான்கலந்த மாணிக்க சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி.
சீரார் பவளங்கால் புத்தம் கையாக ஏறாரும் பொன் பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியார் நான் மலர் நாயடிக்கு.
அருள்தாயினை பாடி போராத கண்மரமே பொன்னோசலாடாமோ
மூன்றங்கு ஈழங்கு நயன தன் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணாமலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தேடி தங்கு.
உத்தர கோசமங்கை
இடைமருது பாடி மங்கை
பொன்னீரும் மாதியும் இல்லான் முனிவர் குலாம் பல்நூறு கூடி இமையோர்கள் தாம் நீர்ப்பதன் நீர் என கருளி தங்களுடை வெள்ளத்து.
மண்ணு மணி உத்தர கோசமங்கை
மின்னேறுமாட மாளிகை
மாளிகை பாடி பொன்னேறு பொன்முலையே பொன்னூசலாடாமோ
நஞ்சமது கண்ட தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சி தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சோலால் தன்னோடு கூடியடியவர்கள்.
நின்றமுதம் கூறி கருணை செய்து
துஞ்சல்
பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி
குஞ்சராய்
பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஆனோ அழியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குலாம் நானாமி உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை
கோணாக கொண்டருளும் உத்தர கோசமங்கை கோணாபிறை சென்னி கூத்தன் குணம் பரவி கோணார் வனமுலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
கொண்டருளும் உத்தர கோசமங்கை பிறை சென்னி புகன் குணம் பரவி
மாதாடு வாகத்தன் உத்தர கோசமங்கை சாதாடு கொன்றை சடையான் அடியாறு கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி.
இதோட வண்ணம் திகழ
திகழ பிறப்பறுப்பான் குண்டலங்கள் பாடி கசிந்தன்பார் கோதாடு பூன்முலையே
காதோடு பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
உனக்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மண்ணி பொழிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பண்ணி பணிந்திரைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான்.
அன்னத்தின் மேலேறி ஆடும் மணிமயில் போல் என்ன தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்வாடி
என்னையோ ஆட்கொண்டாடெழில் பாடி பொன்னோத்த பூன்முலையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
முனையே பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
தோழவரை குடுமி வந்து குவளையத்து சாலமுதுண்டு பால்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக வரி மேற்கொண்டு நமையாண்டான்.
கோசமங்கை மாலைக்கு
அரியானை
வாயார
பாடி ஒலித்து அகம் குழைந்து பொன்னூசலாடாமோ பொன்னூசலாடாமோ.
ஒளித்து அகமுறைந்து
தெங்கு உழவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பருத்திட்டு எம் தரமும் ஆட்கொள்வான்.
கொங்குளவு கொன்றை சடையான் குணமரவி கொங்குளவு பூனையில் பொன்னோ சலாடாமோ பொன்னோ சலாடாமோ
ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ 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 பொன்னூசல் ஆடாமோ பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
மேனியர் நாத பறையினர் அன்னை என்னோ.
நதபர இன நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனரன்னே.
கருணை கடலினர் உள்ளின்றொரு குவர் அன்னை என்னோ.
கண்ணி தருவரலன்னே என்னோ.
நித்த மணாளர் நிரம்ப அழகிய சித்த திருப்பரால் அன்னை என்னோ.
திருப்பவதென்னன் பெருந்துறை அத்தரணந்தரலன்னே என்னோ.
ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோ வேடம் இருந்தவாறு அன்னை என்னோ.
இடமிருந்தவ கண்டு கண்டின்னுள்ள பாடும் இது என்னை அன்னே என்னோ.
நீண்ட கரத்த நெறி தரு குஞ்சிய பாண்டி நல்லாடரால் அன்னை என்னோ.
ஆண்டினாடரர் பழந்தெழு சிந்தையில் ஆண்டு அன்பு செய்வாரால் அன்னே என்னோ.
கரிய சிறுத்தர மங்கைய மன்னவதென்ன நெஞ்சில் அன்னை என்னோ.
அனுவரின் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்பது
வெள்ளை கலிங்கத்த வெண் திருமுண்டத்த பள்ளிக்கு பாயத்தர் அன்னை என்னோ.
உள்ளங்கவர் வரலன்னே.
அருகினர் சந்தன சாந்தினர் அழமையாழ்வரால் அன்னை என்னோ.
ஆழமை ஆளும் அடிகளையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னோ.
ஐயலோ பங்கினர் காவத வேடத்த ஐயம் புகுவரால் அன்னை என்னோ.
ஐயம்புவந்தவர் கோதலம் என்னுள்ளம் நையும் மீது என்னை அன்னே என்னோ.
முறை மதியமும் பூவிளம் மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னை என்னோ.
துண்டிய சென்னியில் மத்த உன்மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னோ. துண்டிய சென்னியில் மத்த உன்மத்தமே இன்றென காணவர் அன்னே என்னோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
திருவாசக பெருமான் மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
பதினெட்டாவது. கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினு கப்பால்.
சோதிமணி மொழி சொல்லில் சொல்லிலிருந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் என்றும் இல்லான் அந்தமில்லான் வரக்கூவாய்
குயிலே
அந்தமில்லான் வரக்கூவாய்.
தேர்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கழி சூழ் தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கே.
வேறொரு இன்பம் அளித்த பெருந்துறை மேவிலானை சீரிய
பாண்டி நாடு.
கூவாய்
குயிலே
தென்பாண்டி நாடனை கூவாய்.
நீல உருவில் குயிலே நீர்மணி மாடம் நிலவோ போல
திகழோ ஒளிமங்கை உள்ளுரை கோயில்.
சேலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை நாளமிழங்க இருந்த நாயகனை வரக்கூவாய்.
கோயிலே
நாயகனை
வரக்கோவாய். தேன்பழ தோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்வி வான் படித்து மண் புகுந்து மனிதரையாட் கொண்ட வள்ளல்.
ஊன்படி துள்ளம் புகுந்து உணர்வது வாய ஒருத்தன் வான்படி தாண்டமென்னோக்கி மணாளனை நீ வரக்கூவாய்.
குயிலே
மணாளனை நீ வரக்கூவாய்.
சுந்தர தின்ப குயிலே சோர் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவராசை அறுப்பாள்.
முறிந்த நடுவும்
சிந்தூர சேவடியானே சேவகனை
வரக்கூவாய்.
உயிரே சேவகனை
வரக்கூவாய்.
இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழுதாழி அன்பனாமூதலி தோரோ ஆனந்தன் வான் வந்த தேவன்.
நண்பொன்மணி நற்பணிவானை கொம்பின் மிழ கோயிலே கோகழிநாதனை கூவாய்.
குயிலே
கோகழிநாதனை
கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் உன்னை அழித்த நன்மேனியே புகழில் திகழும் அழகன்.
அண்ணன் பரிசை வள்ளல் பெருந்துறை திருணவன் சேரலன் சோழன் சீர்புயங்கள் வரக்கூவாய்.
குயிலே
சீர்புயங்கள் வரக்கூவாய்.
வாயிங்கே நோய் குயில் பிள்ளாய் பாலோடு நான் முகம் தேடி ஓவியவர் உன்னி நிற்ப உன் கடல் வேண் பிளந்தோங்கி.
ஆவிமரும் தாழ்சடையோன் வரக்கூவாய்
குயிலே.
தாழ்சடையோன் வரக்கூவாய்.
காருடை பொன் திகழ்மேனி கடிபொழில் வாழும் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வ.
வாழை பவர்கள் பாசமலர்த்தனையாண்ட ஆருடை அம்மன் கோவிலே அமுதினை நீ வரக்கூவாய்
குயிலே
அமுதினை நீ வரக்கூவாய்.
கொந்தனவும் பொழில் சோலை பூவும் குயிலே இது கேள்வி அந்தணனாகி வந்து இங்கே அழகிய சேவடி காட்டி.
எந்தரவாமிவனன்றிங்கே என்னையவா கொண்டருளும் செந்தழல் போல் திருமேனி தேவபிரான் வரக்கூவாய்
குயிலே.
தேவபிரான் வரக்கூவாய்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.